வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லைன்னா இந்த குழம்ப செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்து சூடு பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு, கூடவே அரை டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து நல்லா பொரிச்சுக்கோங்க. இது பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு இல்லைன்னா சிறுபத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டு பொரிச்சுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 20லேருந்து 25 சின்ன உள்ளியை தோலை உரித்து சேர்த்துக்கோங்க. கூடவே 10 பல்லு பூண்டையும் தோலை உரித்து சேர்த்துட்டு இந்த பூண்டு சின்ன உள்ளி ரெண்டுமே லைட்டாக செவந்து வர வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறமா இது கூட 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே 10 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 15 வரைக்கும் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் காயப்பொடியும் சேர்த்துட்டு தீயை குறைச்சி வச்சு இதை கலந்து விட்டு இந்த மிளகாயோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. மிளகாயோட நிறம் லைட்டாக மாறினதும் பெரிய எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற புளி வந்து புளிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா புளியோட அளவை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன கிளாஸுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குழம்பை இது போல் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. குழம்பு இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு சின்ன துண்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு மூடி போட்டுட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் திறந்திருக்கேன் பாருங்கள். குழம்பு முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு. குழம்பு நல்லா கெட்டியாக தொக்கு மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா தண்ணியோட அளவை குறைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ கடைசியாக அரை டீஸ்பூன் காயப்பொடியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெயும் ஊற்றிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நல்ல சுவையான செட்டிநாடு ஸ்பெஷல் பச்சை மிளகாய் மண்டி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லோருமே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த குழம்பு செய்கிறதுக்கு காய்கறி வேண்டாம், மசாலா வேண்டாம், ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு மாதம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். இந்த குழம்பை நீங்கள் சோறில் ஊற்றி சாப்பிடும்போது பெரிய அளவில் கூட்டு எதுவுமே தேவையில்லை. சிம்பிளாக பப்படம் அப்படி இல்லைன்னா வடகத்தை பொரிச்சு வச்சு சோறு கூட விரவி சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பை நீங்கள் ஒரு மாதம் வரைக்குமே வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பப்படத்தை நல்லா பொடிச்சிட்டு அந்த பச்சை மிளகாயை இந்த மாதிரி நசுக்கி அதில் இருக்க ஜூஸ் எல்லாத்தையுமே எடுத்து சோறு கூட விரவி வாயில் வச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த kulambu recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.